உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூத்தி பதினாறு. ThaVarisai சொற்கள். தா, தா, தி, தீ, து, தூ, தே, தே, தை, தோ, தோ, தௌ, த, தக்காளி, தா, தாமரை, தி, திமிங்கலம், தீ, தீபம், து, தும்பிக்கை, தூ, தூண், தே, தெளிப்பான், தே, தேள், தை, தையல், தோ, தொட்டி, தோ, தோசை, தௌ, தௌதம், கொலுசு, வெள்ளி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடிப்படை தமிழுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you thank you for வாட்சிங். பை பை குட்டீஸ்.